அரசு பள்ளியில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வந்த மாணவர்களிடையே பேசிய முன்னாள் அமைச்சர் பொன்முடி, மாணவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தாமல் விளையாட்டிலும் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் நேற்று நடைபெற்ற ஐபிஎல் போட்டியை பார்த்துவிட்டுதான் தான் உறங்க சென்றதாகவும் தெரிவித்துள்ளார்.
நைட்டு பார்த்தீங்களா? பன்னெண்டரை மணிக்கு முடிஞ்சுது. மழை வந்ததுன்னு லேட்டாக ஆரம்பிச்சு நான் இதெல்லாம் பார்க்குறாரு இந்த வயசுலையும். ஏன்னா அந்த படிக்கும்போது வந்த ஆர்வம் தான் விளையாட்டுனா எந்த விளையாட்டாக இருந்தாலும் பார்க்கணுன்னு நைட்டு பன்னெண்டரை பன்னெண்டு முக்கால் வரல அந்த ஆட்டெல்லாம் பார்த்துட்டு பஞ்சாப் மும்பை ஆடின ஆட்டத்தில் பஞ்சாப் வெற்றி பெற்றதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கி இன்னைக்கு காலையில் எழுந்து வரேன். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, படிக்கும்போது வருகிற ஆர்வம் தான் நீங்கள் எத்தனை வயசானாலும் அது வரல வரும். அந்த ஆர்வம், விளையாட்டிலே இருக்கிற ஆர்வம். அதுக்காக தான் நமக்கு மினி ஸ்டேடியம் பக்கத்தில். எந்த விளையாட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இதுதான் இந்த கிரிக்கெட்டா கிரிக்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் தான் அதையும் ஆடணும்.